கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் மூலமாக ஒவ்வொரு நாளும் உங்களை சந்தித்து வருவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி கர்த்தருடைய நாமம். ஏசாயா 9வது அதிகாரம் 6வது வசனத்தில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு ஒரு பாலகன் கொடுக்கப்பட்டார், அவருடைய நாமம் சமாதான பிரபு என்பதாக. நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து கலகத்திற்கு தேவனாயிராமல் அவர் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார் என்று பவுல் அழகாக எழுதி வைத்திருக்கிறார். ஏன் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷகுமாரனாக அந்த உலகத்துக்கு கடந்து வர வேண்டும்? உலகம் தன்னுடைய ஜனங்களுக்கு சமாதானத்தை கொடுத்திருக்குமானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனுஷ அவதாரம் எடுத்து வர வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் அப்படி நடக்கவில்லை. உலகத்தில் எங்குமே சமாதானம் இல்லை. ஜனங்கள் தத்தளித்துக் கொண்டிருந்தார்கள். சமாதானத்தை தேடி இங்கும் அங்குமாய் ஓடிக்கொண்டிருந்ததை கர்த்தர் அறிந்தார். எனவேதான் அவர் மனுஷகுமாரனாக அவதாரம் எடுத்து இந்த உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாய் இந்த பாவமான உலகத்துக்கு கடந்து வந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அந்த நாளில் மாத்திரம்தான் அவர்களுடைய இருதயத்தில் சந்தோஷம் குடிக்கொண்டிருக்கிறது. மற்ற நாள்களிலும் சந்தோஷம் சமாதானம் இல்லை. ஏன் தெரியுமா? அவருடைய இருதயத்தில் இன்னும் சமாதானத்தை கொடுக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்து வரவில்லை. ஆகவே தான் அவருடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் சமாதானம் இல்லாமல் காணப்படுகிறது. ஆகவே வருகிற நாட்களிலே இயேசுவை உங்கள் சொந்த இரட்சகராய் உங்கள் இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நிலையான மெய்யான சமாதானத்துக்குள்ளாய் நாம் ஒவ்வொருவரும் பிரவேசிக்க முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.